நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நண்பர்களே. அதால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கன்னு சொல்கிறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கி ஒரு தகவல் ஒன்று எனக்கு கிடைத்திருந்தது. குறிப்பாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேருந்து எனக்கு அந்த தகவல் கிடைச்சிருந்தது. இது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரில. பட் இருந்த போதிலும் அது என்ன தகவல் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நண்பர்களே, pgtrb தேர்வில் அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டாங்க இல்லைங்களா, அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட CEO ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து கவுன்சிலிங் வந்து நடக்க போகுதுங்களாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய செய்தி பார்த்துருந்தோம். அதாவது பிப்ரவரி முதல் வாரத்தில் சிஎம் கையில் வந்து பார்த்தோன்னா pgtrb தேர்வானவர்களுக்கு அந்த ஆர்டர் கொடுக்க போகிறதாகவும் நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ அதனைத் தொடர்ந்து இந்த நியூஸும் வருகிறது. அப்படி என்றால் இது ஓரளவுக்கு உண்மை அப்படின்ற மாதிரி தான் நம்ம நம்பத்தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிற நண்பர்களே. எது எப்படி இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி பிப்ரவரி முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக பள்ளிக்கு வந்து புதிய ஆசிரியர்கள் வந்து வந்து விடுவாங்க. அதால் தான் வந்து இந்த தகவல் வந்து ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து பள்ளிகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எம்இஸில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லி பதிவு பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து தொடர்ந்து அந்த ஒர்க்கும் போயிட்டுருக்கிறது. டோட்டலி ஒட்டுமொத்தமாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற பிப்ரவரி முதல் வாரம், அது குறிப்பாக வந்து சிலர்லாம் என்ன சொல்கிறாங்க, 13ஆம் தேதின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு புதியதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள அந்த ஆசிரியர்களுக்கு வந்து கவுன்சிலிங் நடத்தி ஆர்டர் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது நண்பர்களே. எனிவே கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம சொன்ன மாதிரி பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் உங்கள் ஸ்கூலில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஒரு எக்ஸ்பெக்டடாக வந்து கணிக்கிற நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.